நாம இதுக்கு முன்னாடி சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய மலை சிகரமான ஒலிம்பஸ் மான்ஸ் மலை சிகரம் தான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய எரிமலைன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய எரிமலை குழம்பு ஏரி எங்க இருக்குன்னு பார்க்கலாம். ஜூபிட்டர் கிரகத்துக்கு இருக்கிற 95 துணைக்கோள்கள்ல மூன்றாவது பெரிய துணைக்கோள் ஐஓ. நம்ம சூரிய குடும்பத்துல அதிகமான எரிமலை வெடிப்புகள் நடக்குதுன்னா அது இந்த ஐஓல தான். அதுக்கு காரணம் ஜூபிட்டர் மற்றும் அதனுடைய துணைக்கோள்களுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான ஈர்ப்பு விசை அமைப்பு. நம்முடைய சூரிய குடும்பத்துல சூரியனுக்கு அடுத்து ஜூபிட்டர் கிரகத்துக்கு தான் ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கு. இதனால ஜூபிட்டர் தன்னுடைய துணைக்கோள்களை தனக்குள்ள ஈர்க்க பாக்குது. ஆனா இந்த துணைக்கோள்களுக்கும் சுயமா ஈர்ப்பு விசை இருக்கிறதால அதை வச்சு ஜூபிட்டரோட ஈர்ப்பு விசையிலிருந்து தப்பிச்சு வெளியே போக பாக்குதுங்க. இந்த போட்டா போட்டி பல கோடி வருஷங்களா நடக்குது. இதனாலதான் இந்த துணைக்கோள்கள் ஜூபிட்டர் கிரகத்தை அதுங்க உருவான காலத்துல இருந்து சுத்தி சுத்தி வருதுங்க. அதே நேரத்துல ஜூபிட்டர் மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட துணைக்கோள்களை வச்சிருக்கிற கிரகங்களுடைய துணைக்கோள்களுக்கு இன்னும் ஒரு சிக்கலும் இருக்கு. இந்த துணைக்கோள்கள் ஜூபிட்டர் கிரகத்தோட ஈர்ப்பு விசையோட போராடுற அதே நேரத்துல தன்னுடைய சக துணைக்கோள்களோட ஈர்ப்பு விசையையும் சமாளிக்கணும். உதாரணமா ஐஓ துணைக்கோளை எடுத்துக்கலாம். இது தன்னோட சுற்றுவட்ட பாதையில ஜூபிட்டர் கிரகத்தை சுத்தி சுத்தி வரும்போது சில சமயங்கள்ல ஜூபிட்டர் கிரகத்தோட மற்ற ரெண்டு பெரிய துணைக்கோள்களான கானிமேட் மற்றும் யூரோப்பாவுக்கும் ஐஓவுக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம் சில சமயங்கள்ல குறையும், சில சமயங்கள்ல அதிகரிக்கும். அப்படி தூரம் குறையும் போது கானிமேடு மற்றும் யூரோப்பா ஐஓவை தங்களுடைய ஈர்ப்பு விசையால இழுக்கும். இது ஐஓவோட மையப்பகுதியில தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால அதன் மையப்பகுதி நிலை இல்லாம உருமாறும். இதனால ஐஓ துணைக்கோளுடைய உட்பகுதிக்கு உள்ள தொடர்ந்து அதிகமான உராய்வு ஏற்படும். அப்படி உராய்வு ஏற்படுறதால உருவாகும் வெப்பம் காரணமா இங்க இருக்க எரிமலைகள்ல வெடிப்பு ஏற்படுது. அப்படி எரிமலை வெடிப்பு ஏற்படும் போது நிலத்துக்கு அடியில இருக்கிற எரிமலை குழம்பு வெடிச்சு சிதறி ஐஓவோட மேற்பகுதியில அங்கங்க தேங்கும். அப்படி தேங்குற எரிமலை குழம்புகள் ஏரிகளா உருவாகும். அப்படி ஐஓல உருவான ஏரிகள்ல லோக்கி பட்டேரா என்ற இடத்துலதான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய எரிமலை குழம்பு ஏரி இருக்கு. இதோட சுற்றுவட்டம் 200 கிலோமீட்டருக்கும் அதிகம்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். இது முழுக்க முழுக்க கொதிக்கிற எரிமலை குழம்பால நிறைஞ்சிருக்கு. ஆனா எப்பவுமே இந்த ஏரியில எரிமலை குழம்பு திரவ வடிவத்துல இருக்காது. ஜூபிட்டர் கிரகத்தோட மற்ற துணைக்கோள்களுக்கும் ஐஓவுக்கும் இடையில இருக்கிற தூரம் அதிகரிக்கும் போது இங்க எரிமலை வெடிப்புகள் குறையும். அப்போ இந்த ஏரியில இருக்க எரிமலை குழம்பு குளிர்ச்சி அடைஞ்சு பாறையா மாறும். மறுபடியும் இந்த துணைக்கோள்களுக்கு இடையில இருக்க தூரம் குறையும் போது எரிமலை வெடிக்கும். எரிமலை குழம்பு வெடிச்சு செதறி வெளியே வந்து இந்த ஏரி முழுக்க நிறையும். பல கோடி வருஷங்களா இந்த சுழற்சி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் சுற்றளவை கொண்ட இந்த லோக்கி பட்டேரா எரிமலை குழம்பு ஏரி தான் சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய எரிமலை குழம்பு ஏரி.